இந்த வீடியோவில் வந்து நம்ம fish வந்து நிறைய குட்டி சுட்டுருக்கு. அது போக நம்மளோட ஃபைட்டரும் நிறைய எக்கு லே பண்ணி அதுக்கும் குஞ்சு பொரிச்சிருக்குன்ற வீடியோஸ் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து நம்ம கோழிக்கு வந்து ஒம்பது குஞ்சு கிட்ட பொரிச்சிருக்கு, ரெண்டு குஞ்சு வந்து கொத்தி வச்சிருக்கு. அது எல்லாத்தையும் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம மீன் தொட்டியில் என்ன வச்சிருக்கோன்றதை பார்த்துருவோமா?
என்னதுல இது?
பாருங்க, இதில் வந்து போலார் பேரட் இருக்குது. அது சூம் சூம் பண்ணி காட்டு.
மவன வண்டிக்கானே.
ஓகே, போலார் பேரட்டும் டைகர் ஃபிஷ்ஷும் இருக்குது. இதில் இறாலும் கிடக்கு. இந்த கிடக்கு பாருங்க, உங்களுக்கு எனக்கு தெரியுதாங்க பாருங்க.
ஏன் கணக்கு தெரியுது?
தெரியலையே, என்னன்னு தெரியலையே.
ஆ ஊற்று பாரு. ஓகே, வாங்க அடுத்து நம்ம வந்து நம்மளோட குட்டியும் ஃபைட்டர் குட்டியும் இது கௌரா குட்டி இதில் தான் கிடக்கு.
தம்பி ஓடில வராதப்பா.
அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டு.
இதெல்லாம் வளர எவ்வளோ நாள் ஆகும்?
படிக்கிறாங்க.
முத்து
இது இருக்கா இல்லையா?
தெரியல, தெரியுது.
இந்தா தெரியுது.
ஆ எடி எடி எடி. ஓகே, அடுத்து வந்து இது மூடு. ஓகே, நம்ம அடுத்து வந்து நம்மளோட கட்ஃபிஷ் கட்ஃபிஷ்ஷையும் ரெட் பிளாட்டி அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன்.
அது மூடுதா?
அதையும் பார்த்துருமா? வாங்க.
ஆ பாப்போம் வா. வீடியோக்குள்ள வா, ஆளாப்பா பார்த்துக்கிறோம்.
ஓகே வாங்க. இதாக இருக்குது ரெட் பிளாட்டி கட்ஃபிஷ்ஷு இட்லி போட்டிருக்கேன் திங்கிறதுக்கு.
ஏ தெரியாம வந்ததுதான்.
பாருங்க, இதை பார்த்துக்கோங்க. இங்கே தான் நம்மளோட குட்டி.
லே தண்ணிக்குள்ள விட்டு எடுத்துடலாம். இல்ல
ஓகே, பிரேம் உள்ளவா?
நீ தானே வாட்டர் பண்ண.
ஓகே, இதெல்லாமே
இல்லை தண்ணிக்குள்ள விட்டு எடுத்து வரவா?
ஓகேங்களா? இது ஃபுல்லாக. அடுத்து வந்து நம்மளோட ஃபீமேல் ஃபைட்ரு ஃபீமேல் ஃபைட்ரு இவ இவகிட்ட இருக்கோம்.
எல்லாம் ப்ரீடிங் பண்ணுறீங்களா? அப்படி ப்ரீடிங் பண்ணுறீங்களா? அப்படி
இந்த இதா அதான்
நம்ம இவங்ககிட்ட இருந்தால் குட்டி எடுத்திருக்கோம். ஓகே, அடுத்து வந்து இது வந்து இப்போ ப்ரீடிங் போட்டிருக்கோம்.
இவங்க எடுத்த அண்ணன், அது குட்டி எடுத்த அக்கா.
ரெண்டு பேர். இதில் ஒன்று இருக்குது, இன்னொன்று வீட்டுக்குள்ளே இருக்குது. ஓகே வாங்க, நம்ம இந்த வீடியோவில் இதை மட்டும் பேசாங்க.
ப்ரீடிங் எவ்வளோ நாள் ஆகும்?
வாங்க, இந்த வீடியோவில் வந்து நம்ம கோழி குஞ்சுகளை பார்த்துருவோம்.
ஆமாம்,
கோழி வந்து
இல்லை எல்லாம் இதுக்கே ஒரு வீடியோ போதும். அதெல்லாம் அடுத்த வீடியோ எடுத்துக்கலாம்.
அதான் இது ரெண்டாவது வீடியோவும் கட் பண்ணி போட்டுக்கிறோம்.
அட
ஓகே, இதில் வந்து மொத்தம் ஒம்பது குஞ்சு பொரிச்சிருக்கு, ரெண்டு முட்டை வந்து கொத்தி வச்சிருக்கு. வாங்க பார்ப்போம் இவங்க எப்படி இருக்காங்க. ID ash colour, cement colour. இவங்க அப்பாவை பார்த்தாலும் இவங்க தெரிஞ்சுக்கணும். அவங்க அம்மாவும் அதே கலரில் தான் இருப்பா.
அப்பா தான் இருக்காரு.
அப்போ ஒன்று டூன்னே கூட சூம் பண்ணால் ஒரு மாதிரி லேக் ஆகிற மாதிரி.
அதான் அதான் ஆ அதை கொடுத்தாலும் அப்படிதான் ஆகுது.
இந்தா பார்த்தீங்களா, முட்டை கொத்தி வச்சிருக்கு.
கொத்தனா வராதா?
இதில் வந்து நம்மகிட்ட மொத்தம் ஒம்பது குஞ்சு இருக்குது. இது எல்லாத்தையும் ஒரு மொத்தமாக ஒரு வீடியோவில் நம்ம எடுத்து கீழே வச்சு ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டிடுவோம். இப்போதைக்கு இதை அப்படியே பார்த்துக்கோங்க, உள்ளே எடுத்துக்கோங்க. ஓகே, இவங்களுக்கு வந்து அடை வச்சு அவளுக்கு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் அடை வச்சிருக்கோம். இவளுக்கு முட்டை சொன்னோம்ல கொத்துவாங்கன்ட்டு போன வீடியோவில், அதுதான் இவ.
அது தூக்கி வந்து போடு.
அந்த முட்டையில வந்து இப்போ தான் ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுது அடை வச்சு.
அது கோழிங்க.
இதை வந்து நம்ம எப்படி முட்டையிலேருந்து குஞ்சு இருக்கா இல்லையான்ற கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து நான் நாளைக்கு ஒரு வீடியோ இதில் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா மூணு நாள் ஆச்சுல இதில் குஞ்சு வந்திருக்கும் நேரத்துக்கு அதை நாளைக்கு நம்ம அப்லோட் பண்ணுவோம்.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை.
ஓகே, நீங்கள் அந்த முட்டையை எடுங்க.